வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் வந்தாச்சு. அந்த சட்டமன்ற தேர்தலை வந்து நம்ம அணுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அப்பாவோட சாதனையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆமா, தமிழ்நாடோடைய வளர்ச்சிக்கு அப்பாவோட பங்கு எந்த அளவுக்கு இருக்குது நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். எப்படி தமிழ்நாடு உயர்ந்துட்டு போகுது, அப்பா எப்படியெல்லாம் உயர்த்திட்டு போயிருக்காரு. முதல்ல கடன். நம்மளுடைய கடன் 4 லட்சம் கோடி இருந்ததை டபுள் மடங்காக்கி 9.5 லட்சம் கோடியா மாத்தி நம்மள ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டிய விஷயம், கடனாளி நம்பர் 1 நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிற விஷயத்துல. ரெண்டாவது மின்சார கட்டணம். மின்சார கட்டணம் 3 வருஷத்துல ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தடவையா கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்தி பல மடங்கு உயர்த்தியாச்சு. அதுவும் பெரிய சாதனை தான். அடுத்து ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், அது வந்து 150% உயர்த்தியாச்சு. இப்ப நம்ம போய் வீடு கட்டணும்னு ஒரு அப்ரூவலுக்காக போய் நின்னோம்னா அந்த லைசன்ஸ் அமௌண்ட்டும் ஜாஸ்தி பண்ணியாச்சு. எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் உயர்த்திக்கிட்டே போறாரு. சரி, நம்மளுடைய டாஸ்மார்க் சேல்ஸ் பத்தி தெரியுமா? 50,000 கோடியை தாண்டி நம்ம போக போறோம். நம்ம செந்தில் பாலாஜி அண்ணா இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, இன்னும் கூட ஜாஸ்தியா போகும். சரி, கோயில்களை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, 169 கோயில்களை இடிச்சிருக்காங்க நம்ம அப்பா. நம்ம அப்பாவுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா சேகர் பாபு அண்ணா இருக்கும்போது இன்னும் பல கோயில்களை இடிக்கலாம். நீதிமன்றம் உத்தரவு போட்டா கூட தீபத்தை ஏத்த விடாம பண்ணலாம். அதுக்காக ஒருத்தர் வந்து உயிர் தியாகம் பண்ணா கூட அதை பத்தி கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. அப்பா அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிச்சுட்டே இருப்பாரு. சரி, இப்ப வந்து ஊழல் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்குதுன்னு யோசிச்சோம்னா எந்த டிபார்ட்மெண்ட்ஸ்ல ஜாஸ்தியா இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் விட்டு வைக்கலைங்க, எந்த பாகுபாடும் இல்லை. அப்பாவோட ஆட்சி காலத்துல எல்லாத்துக்கும் சமத்துவம். ஊழல் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் தலைவிரிச்சு ஆடுது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கிரைம் ரேட். சரி, கிரைம் ரேட் வந்து முதல்ல இருந்ததுக்கும் அப்பாவோட ஆட்சி காலத்துலயும் என்ன மாதிரியான கேசஸ்லாம் கூடியிருக்கு என்னன்னு பார்த்தோம்னா மர்டர் கேஸ் ஆகட்டும், போக்சோ கேஸ் ஆகட்டும், ஹியூமன் டிராஃபிக்கிங் ஆகட்டும், ட்ரக் கேஸ் ஆகட்டும், ஸ்டாம்பிட் ஆகட்டும், லாக்அப் டெத் ஆகட்டும், இது மாதிரி எல்லா கேசஸ்லயுமே அப்பா தாங்க ஜாஸ்தியா இருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னோட கட்டுப்பாடுல வச்சுட்டு கிரைம் ரேட்டை வந்து உயர்த்தி கொண்டு போயிருக்காரு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி அப்பாவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் இருக்காரு. யார் அது? அடங்கமறு அத்துமீறு, வண்டியை இடி முறைத்தால் அடி அப்படின்னு ஒரு கான்செப்டை வச்சுட்டு அப்பாவுக்கு பின்னாடி பெரிய பலமா நிற்கிறார். இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான டீமை வச்சுட்டு அப்பா வளர்ச்சி பாதையை நோக்கி தமிழ்நாட்டை கொண்டு போய்கிட்டே இருக்கிறாரு. சரி, சிரிச்சது போதும், சிந்திக்க வேண்டிய தருணம். நம்மளுடைய குழந்தைகளுடைய பாதுகாப்பு ஒரு பெரிய கேள்விக்குறி, நம்மளுடைய கோயில்கள் உடைய பாதுகாப்பு பெரிய கேள்விக்குறி, நம்மளுடைய தன்மானம் பெரிய கேள்விக்குறி. இந்த மாதிரி வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா வருகின்ற 2026 தேர்தல் உங்க கையில இருக்கு. நீங்க ஒரு நல்ல முடிவு எடுத்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைகளுக்கும் சரி, நம்ம தமிழ்நாட்டையும் சரி நம்ம காப்பாத்திடலாம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம்.